வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த 2 சொட்டு கண்ணீருமே ஒரு அழகான பெண் குழந்தையா பிறப்பெடுப்போம் கொண்டவங்க. இதுவே தங்கை சுந்தரவல்லி மிகவும் குறும்புக்காரி, கெட்டிக்காரி. ரெண்டுல ஒண்ணு பாத்திரலாம்.
ரெண்டு அழகான பொண்ணுங்க வந்து காதலை சொன்னா இப்படியா வந்து மூஞ்சில அடிச்ச மாதிரி நிராகரிச்சுக்கிட்டு போவாங்க? எல்லாம் அழகா இருக்கிறோம் அப்படின்ற திமிரு தான்.
இன்னைக்கு நாம ஒரு அற்புதமான காதல் கதையை பத்தி தான் பார்க்க போறோம். காதல் கதையா? யாருடைய காதல் கதை அப்படின்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, மனுஷனா பிறந்து தெய்வத்தையே தன்னை தேடி வர வச்சு துரத்தி துரத்தி காதலிக்க வச்ச நம்ம வள்ளி அம்மையோடைய கதையை தான் பார்க்க போறோம். வள்ளி கதையா, murugan கதையா, ஐயோ இது சாமி கதையா அப்படின்னு நினைக்காதீங்க. இது சாமி கதையில 100% காதல் கதை தான். கண்டிப்பா உங்களுக்கு இந்த காதல் கதை சாமி கதை மாதிரி இருக்காது. இது காதல் கதை மட்டும் இல்லைங்க, நம்ம தமிழர்களுடைய மரபையும் பண்பாட்டையும் பறைசாற்றக்கூடிய தெய்வீகமான கதை அப்படின்னு வச்சுக்கலாம். அப்புறம் இன்னொரு ஐதீகமும் இருக்கு நம்ம தமிழ்நாட்டுல. என்னன்னா, இந்த கதையை கேட்கிறவங்க தன் காதல்ல உள்ள எதிர்ப்புகள் எல்லாம் மீறி அதுல ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? கீழே கமெண்ட் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம கதைக்குள்ள போலாம். பெருமாள் வாமன அவதாரம் எடுத்தப்ப விஸ்வரூபத்துல 2 அடியில இந்த உலகத்தை அளந்திருப்பாரு. அப்படி அவரு உலகத்தை அளந்தப்ப இந்த உலகத்துடைய அழகை பார்த்துட்டு அவருக்கு ஆனந்த கண்ணீர் வந்துருச்சாம். அந்த 2 சொட்டு கண்ணீர், அதாவது அவருடைய ஒவ்வொரு கண்ணுல இருந்துமே ஒரு சொட்டு கண்ணீர், மொத்தம் 2 சொட்டு கண்ணீர் வந்திருக்கும். அந்த 2 சொட்டு கண்ணீருமே ஒரு அழகான பெண் குழந்தையா பிறப்பெடுத்துச்சாம். அந்த பெண் குழந்தைகள் தான் அமுதவள்ளி, சுந்தரவள்ளி. இந்த 2 பெண் குழந்தைகளையுமே நம்ம பெருமாளும் லக்ஷ்மியும் நல்லபடியா வளர்த்து வந்திருப்பாங்க. இந்த குழந்தைகள்ல அக்கா அமுதவள்ளி ரொம்பவும் தெளிவான, அமைதியான, பண்பான சுபாவம் கொண்டவங்க. இதுவே தங்கை சுந்தரவல்லி மிகவும் குறும்புக்காரி, கெட்டிக்காரி, ரெண்டுல ஒண்ணு பாத்திரலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு குறும்புத்தனமான துடுக்குத்தனமான பெண். இப்படி இந்த 2 பெண்களும் நல்லபடியா வளர்ந்து பருவம் அடைகிறாங்க. பருவம் அடைஞ்ச பெண்ணுங்களுக்கே உரித்தான காதல் வியாதி இவங்களுக்கும் வந்துருச்சாம். என்னதான் இவங்க 2 பேருமே முரண்பாடான குணங்களை கொண்டவங்களா இருந்தாலும் இவங்களுக்கு காதல் என்னமோ ஒருத்தர் மேலதாங்க வந்திருக்கு. அது யாருன்னா நம்ம murugan தான். முருகன்னாலே அழகு, அழகன்னாலே murugan. அப்படியாப்பட்ட அழகுல எல்லாருமே மயங்கிடுவாங்க. இந்த 2 சின்ன பொண்ணுங்க மயங்க மாட்டாங்களா என்ன? அப்படிதான் முருகனுடைய அழகுல மயங்கி காதல் வயப்பட்ட இவங்க 2 பேரும் முருகன்கிட்ட போய் தன்னை கல்யாணம் பண்ணிக்குமாறு கேட்பாங்க.
ஆனா அப்ப நம்ம murugan சின்ன பையன்தாங்க. அவரு சூரபத்மன், அதாவது தன்னுடைய பிறப்பின் நோக்கமான சூரபத்மனை அழிக்கும் போர் பயிற்சியில இருந்தாரு. அவருக்கு அப்ப இந்த காதல் கல்யாணத்துலலாம் விருப்பம் இல்லை. இருந்தாலும் இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து அவருக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை வந்துச்சு. ஆனா அதற்கான சந்தர்ப்பம் இது இல்லை அப்படின்ற எண்ணமும் அவருக்குள்ள இருந்துச்சு. அப்படியே அவருக்கு இன்னொன்னும் விளையாட தோணுச்சு. என்னன்னா, இவங்களோட காதலை சோதனை பண்றது. இவங்க ரெண்டு பேத்துடைய காதலையும் சோதிக்க நினைச்ச முருகப்பெருமான் என்ன சொல்வாரு அப்படின்னா,
இப்ப நான் போர் புரியும் மனநிலைமையில இருக்கேன். எனக்கு இப்ப இந்த காதல் கல்யாணத்துல விருப்பம் இல்லை. என்னுடைய பிறப்பின் நோக்கமான சூரனை வதம் பண்ணணும், அது மட்டும்தான் என்னுடைய ஒரே நோக்கம். வேணா நான் சூரனை வதம் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் மறுபிறவி எடுத்து வாங்க, அப்ப நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாராம். சொல்லிட்டு அங்கிருந்து முருகப்பெருமான் போயிடுவாரு. நம்ம அமுதவல்லி ரொம்பவுமே தெளிவான பொண்ணு, மெச்சூர்டான பொண்ணு. அவங்களுக்கு புரிஞ்சிருச்சான் murugan நம்மள சோதிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மறுபிறவிக்கு ஒத்துக்குவாங்களாம். ஆனா நம்ம சுந்தரவல்லி ரொம்பவுமே துடுக்குத்தனமான பொண்ணு. அவங்களுக்கு கோவம் வந்துருச்சாம். என்ன ரெண்டு அழகான பொண்ணுங்க வந்து காதலை சொன்னா இப்படியா வந்து மூஞ்சில அடிச்ச மாதிரி நிராகரிச்சுக்கிட்டு போவாங்க, எல்லாம் அழகா இருக்கிறோம் அப்படின்ற திமிரு தான், வேற என்ன அப்படின்னு கோவப்படுவாங்களாம். இருந்தாலும் murugan மேல இருந்த பக்தியாலும் காதலினாலும் மறுபிறவி எடுக்க சம்மதம் தெரிவிச்சிருவாங்களாம். அம்மா ஒரு நாள் தனக்கு ஒரு பொண்ணு இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு கற்பனை செஞ்சு பார்த்துட்டு இருந்தாராம். இவர் தான் படைப்பின் கடவுளாச்சே, அவருடைய கற்பனை உயிர் பெற்று வந்துடுச்சாம். அது ஒரு அழகான பெண் குழந்தையா அவர் கையில கிடைச்சிச்சாம். பிரம்மா அந்த குழந்தைய இந்திரன் கிட்ட கொடுத்து வளர்க்க சொன்னாராம். இந்திரனும் அவருடைய மனைவியான சச்சியும் அந்த குழந்தைய தத்தெடுத்து வளர்த்தாங்களாம். அந்த குழந்தைதான் தேவசேனை. அதாவது இந்திரன் யாரு? தேவர்களின் அரசன் தானே. அவர்களுடைய மகள் தேவசேனை அப்படின்னு அவங்களுக்கு பேர் வச்சு வளர்த்தாங்களாம்.
அந்த குழந்தை வேற யாரும் இல்லைங்க, அவங்க தான் அமுதவல்லி.
இவங்க தான் முருகனுடைய முதல் மனைவி. இந்த பக்கம் ஒரு முனிவர் காட்டுல தவம் செஞ்சுக்கிட்டு இருந்தாராம். அப்ப அவர் முன்னாடி ஒரு அழகான பெண் மான் போயிட்டு இருந்துச்சாம். அந்த மானுடைய அழகை பார்த்த முனிவர் ஆசையா அந்த மானை பார்த்தாராம். அதனால அந்த மான் கருவுற்றுச்சாம். இதெல்லாம் சாத்தியமான்னு கேட்காதீங்க. என்னன்னா ஒரு கருத்து இருக்கு. அதாவது இது எப்படி ஒரு கதையில சொல்றாங்க அப்படின்னா, அந்த முனிவர் வேற யாரும் இல்லைங்க, நம்ம விஷ்ணு பெருமாள் தான். அவரு காட்டுல, நம்ம பூலோகத்துல வந்து காட்டுல தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப அவருடைய பிரிவை தாங்க முடியாத நம்ம லக்ஷ்மி தேவி அவரை பார்க்க மான் மாதிரி சுத்தி சுத்தி வந்தாங்களாம்.
அப்ப விஷ்ணு எதாச்சும் அந்த மானை பார்த்துட்டு வந்தது லட்சுமி தான் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாராம். தன்னுடைய பிரிவை தாங்க முடியாம தன் மனைவி இப்படி தன்னையே சுத்தி வராதே அப்படின்னு பார்த்த விஷ்ணுக்கு ரொம்பவுமே அவங்க மேல ஆசை வந்துருச்சாம். அப்படி அவர் காதல் மற்றும் ஆசையோட அந்த மானான லக்ஷ்மிய பார்த்தப்ப அவங்க கரு உற்றதா ஒரு சில கதைகள்ல சொல்றாங்க. அந்த மான் கரு உற்றுச்சு. இந்த மான் வந்து காட்டுக்குள்ள ஒரு அழகான பெண் குழந்தைய பெற்றெடுக்குது. பெற்றெடுத்துட்டு அந்த மான் அந்த இடத்துல இருந்து போயிடுச்சு. குழந்தை வேற யாரும் இல்லைங்க, அவங்க தான் சுந்தரவல்லி, அதாவது நம் கதையின் நாயகி வள்ளி.
பாத்தீங்களா, murugan அவருடைய மாமா பொண்ணுங்களை தாங்க கல்யாணம் பண்ணியிருக்காரு. ஆனா என்ன, ஒண்ணு அரேஞ்ச் மேரேஜ், இன்னொன்னு லவ் மேரேஜ். நம்ம எல்லாமே முருகனுக்கு ரெண்டு பொண்டாட்டி ரெண்டு பொண்டாட்டின்னு சொல்றோம். ஆனா உண்மையிலேயே அவங்க ஒரே சக்தி, அதனுடைய இரு வடிவம். சொல்ல போனா
இந்த இவங்க இருக்காங்கல்ல அமுதவல்லி, அதாவது தெய்வானை, அவங்க வந்து கிரியா சக்தி அப்படின்ற ஒரு சக்தியும், அப்புறம் ரெண்டாவதவங்க இருக்காங்கல்ல சுந்தரவல்லி, அதாவது வள்ளி, இவங்க வந்து இச்சா சக்தி அப்படின்ற சக்தின்னு சொல்றாங்க. அப்புறம் நம்ம murugan இருக்கார்ல, அவர் வந்து ஜனன சக்தி. இந்த மூன்று சக்திகளும் சேர்ந்ததுதான் murugan, தெய்வானை, வள்ளி அப்படின்ற ஒரு காம்பினேஷன்னு சொல்றாங்க. புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா,
அமுதவல்லி அவங்க வந்துட்டு தெளிவு மற்றும் பொறுமை இதனுடைய வடிவம், அதாவது தெய்வீக குணம். இன்னொருத்தங்க இருக்காங்கல்ல இளையவங்க, அதாவது சுந்தரவல்லி வள்ளி, இவங்க வந்து மனிதர்களுக்கே உரிய வீரம், காதல், காமம், அதாவது இச்சைன்னு சொல்லுவாங்க, அதனுடைய சக்தியின் வடிவம், அதாவது மனித குணம்.
அப்புறம் நம்ம murugan அவர் வந்து ஞானம், அறிவு, ஆற்றல் இதனுடைய சக்தி.
ஒரு மனிதனுக்கு அறிவும் ஆற்றலும் இருந்தா மட்டும் பத்தாது, கூடவே தெளிவும் பண்பும் விருப்பமும் வேணும். அதை உணர்த்துற தத்துவம் தான் இது. அதனாலதான் murugan பாதி கடவுள் பாதி மனிதன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் அவர் எப்பயுமே விண்ணோடையும் சேராம மண்ணோடையும் சேராம மத்தியமா மலைகள்ல வாழ்றாரு. அவரு வானத்தையும் பூமியையும் ஒரே நேர்கோட்டுல இணைக்கிற ஒரு சக்தி.
இதோட இந்த எபிசோட் முடியுதுங்க. சரி, இந்த வள்ளி எப்படி வளர்ந்தாங்க, எப்படி பருவம் எய்துனாங்க, முருகப்பெருமான் எப்படி அவங்கள தேடி வந்தாங்க, ரெண்டு பேரும் முத முத எப்படி பார்த்தாங்க அப்படின்றதெல்லாம் அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். முக்கியமா நீங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நெக்ஸ்ட் எபிசோட உங்களால தொடர்ந்து பார்க்க முடியும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முக்கியமா இந்த கதையை பத்தின உங்களுக்கு கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றி.